ஐயோ,
இதுக்குதான் இங்க வந்து நீ காலை வச்சா சாமி.
என்ன தெரியல.
நான் நினைப்பேன்டா.
நீ இருந்த இருப்பு என்ன, நீ இருந்த இருப்பு என்ன, வாழ்ந்த வாழ்வு என்ன? இந்த படுபாவி சண்டால வந்து இங்க காலை வச்சு குடும்பத்தை கெட்டுட்டாரு.
என்ன தாண்டி சொல்ல நீ
அங்க வச்சு அங்க போய் நீ நேரத்துக்கு மேல வச்சாயா?
ஐயோ
இந்த பாவாடை கலரை மாத்திடி, கலரை மாத்திடி.
பிள்ளைங்க கட்டுறப்ப கட்டுன்னு வாடா.
நான் வந்து 3 வருஷமா இந்த பாவாடியை வச்சுக்கிட்டு நான் தாங்க அழைக்கிறேன்.
வாங்குற பணத்துல எத்தனை எங்க தான் வைக்கிறோம்?
கொட்டாவுல உக்காந்தா நாத்த அடிக்குதடி.
நான் எத்தனை நினைப்பேன்டா, நான் எத்தனை நினைப்பேன்டோ.
நீ ஒன்னா இருந்தா தானே ஒன்ன நினைப்பேடி.
என் சாமியா அம்மாள பாருடா, மகரைய கேளுடா.
அம்மா, நான் உங்க அம்மாலே பார்த்தா அவங்க அம்மா சும்மா இருப்பாளா, சும்மா இருப்பாளா?
என்னங்க நான் பாயை எடுத்துக்கினே. ஓ சாமி சாமியோ
ஐயோ என் செல்லம் என்னடி ஆச்சு?
நீ பாய எடுத்துக்கின்னு செய்யாறு பஸ் ஸ்டாண்டு போனியாடி.
எட்டு நின்று கிடக்குறாங்க வந்தவங்க.
போயிட்டாங்க.
சரியா தான் ஏன் நடக்குது?
ரைட்டு. சைத்தான் சைத்தான் சைக்கிள்ல வருது.
நான் பாயை எடுத்துக்கினே நான் பக்கத்து தெருவு போனேனாக்கா
ஏய் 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 ஏய்
என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, என்னை பதம் பார்த்து குத்துறாங்க.
நிறுத்து நிறுத்து. நம்ம வீடு இருக்கும்போது ஏன் நீ பக்கத்து வீடு போறேன்னு?
நீ பாய
நம்ம வீடு இருக்குது இல்ல?
போடி. பார்த்தா ஈர சவுறு வீடு மாரி வீரா. நான் பாட்டு பாட்டா இவ்வளவு பிடிக்கிறதா? நான் எவ்வளவு டம்பிச்சு பாட்டு பாடிக்கிறேன்.
ஏய், அரண்மனை எந்த பிரச்சனை இருக்கு? உள்ள படுக்க வேண்டியதானே?
அதே அதே பெரிய அரண்மனை இருக்கும் போது அடி அஜவுடி அடி அடி பாய் எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன்.
ஏய் டேய், தேவதடா தேவதடா.
தேவதை நீ அம்மா பாய் எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன்.
அப்படி சொல்றா.
டேய், எப்ப எனக்கு கைதிட்டு அடிச்சாங்களோ
ஆமா, உன் வரவே தேவையில்லை.
இனிமேல சத்தியமா
நீ அவளை மனசில் நினைச்சுக்கிட்டு தானே எங்களை அடிச்சா?
எனக்கு இந்த குடும்பமே வேணாம்.
வாடா, நீ போ, எழுந்துரு.
ஐயோ
ஏழு இல்ல நேற்று வந்துக்கிறாங்க. என்னடியா?
இவன் யாரு எங்க இருந்து ஏத்து கிடப்பாங்க? 16 மணி என் சக்காலத்தி. இவன் கதை மத்தி எனக்கு தெரியல.
ஏய், எங்க வீட்டுக்கு வந்து என் கட்ட நீ யாரு சொல்ற?
சரிடா யாருடா நீ இன்று நானா உன்னால பார்க்கணும்.
என்னத்துக்கு வந்த வீட்டு விட்டு வெளியே போறியே? என்ன?
அவ கதை நான் சொன்னனா சந்து சந்தா பொந்து பந்தா தெரு தெருவா காரு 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 காரு
அங்க டஸ்ட்பின் வச்சுக்கிறாங்க, அங்க துப்பு. சனினா இங்கே துப்புவாங்க.
அப்படி முய்வாங்க. ஆமாண்டா, தேர் மேல ஏத்துவா அவ கதையை.
அவ கட்டி சொன்னா
நான்
ஏய் உங்க கதை மத்தி எனக்கு தெரியல.
என்ன தெரியல?
சேர்த்து பாட்டி தின்னியா இந்த என் சக்காலத்தி கைவாத கிண்ணியா.
இறங்கிட்டாமா? கபினா வாங்கி போட்டு கை விட்டு போவா.
நீயே கை விட்டு கழுவிட போட.
காரி முஞ்ச கந்துல ஆடி காரி முஞ்ச கந்துல அந்த கவுண்டு முடி சந்தில ஒண்ணு பொண்ணு
இங்கிட்டு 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 இங்கு.
இவங்க எனக்கு தெரியாதா? தஞ்சாவூர் கேட்டா இந்த என் சக்காலத்து சாவில்லாத பூட்டம்.
ஆமா ஆமா. ஆ
பாயடிச்ச பங்களாவா?
சரி, நான் இதே நேரத்துக்கு வர
பாயடிச்ச பங்களாவா?
பங்களாவா?
10 பேர் போய் தங்கலாம்டா.
ஏமா இவ கதை நம்மளுக்கு தெரியாதா?
என்னடா என்னடா
இவ கதை என்ன தெரியுமா? காக்கா கருன்னுச்சா.
உன் அம்மாளுக்கு பாவாடை பர்றன்னு.
பர பர பர
ஏய் டைமிங் மிஸ் ஆகி போச்சு.
தடி கொண்டு விடுற
வெள்ளரிக்கா வித்துதான் வீதியில வேற வந்து பூத்துக்கு சாய் போக்கு.
ஐயோ
ஏய்
குடும்பத்துல குடும்பத்துல சொல்றியே
ஏடா இவங்க எனக்கு தெரியுடா. பத்து கழி நாத்திரா பால் கறக்க போனாளா?
முறா.
புளியர பக்கத்துல ஒரே ஒரு கவச்சு ஓங்கி ஓங்கி கிடந்தாளா என் சக்காலத்து.
வித்தாதுகளி நடவடிக்கை போனாலா சத்தாயம் கொத்தாட பத்திக்கல.
அப்படி போடு.
ஏமா இவ கதை நமக்கு தெரியாதா?
ஐயோ பையன் கத்தனாரா
என்ன
இவ கதை நமக்கு தெரியாதா?
என்னடா தெரியும்
யாருல எட்டுல
உங்க அம்மா குடும்பத்துல குறைச்சலாம், குடும்பத்துல குறைச்சலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ
அவனை விட பார்த்து கிடையாது. நீ வாமா, நீ நான் பாத்துக்கிறேன்.
விடாதே.
உன்னை எதுக்குடா வச்சுக்கிறேன்?
நான் சொல்லன்னு பாக்குறேன்.
டேய் ரோட்டில் நிக்குதா ராட்டனா?
ராட்டனா
உங்க அம்மாக்கு 10 பேர் காலை விட்டு ஆட்டணும்.
எங்க வா
ஏரியில உக்காந்து இருக்குமா காடே?
அவன் வேலைக்கு பாப்பாளா ஒரு மாப்பிள்ளை
கரெக்ட் கதை சொல்லிட்டாடா.
உக்காந்துக்கிற மைனர்களா காட்டுவாங்களா?
ஐயோ சேமுடா.
பின்னால வாங்கி நிச்சாட ஓடியா பாரு.
ஜாட.
இவங்க எனக்கு தெரியுடா. தஞ்சி தாப்பாளா இந்த என் சக்காலத்து தரையில போட்டு தேப்பாளா.
ஆமா சரி.
ஏமா இவ கதை நமக்கு தெரியாதா?
ஆமா என்ன
இவன் தின்னுவாளா சோத்த.
உங்க அம்மா திருப்புவாளா சூத்த? வாடா
ஏடா பையே போன செட்டி என் சக்காலத்து கூப்பிட்டு வாங்கிக்கவா குட்டி
வாடா டேய். ரைட்டு வா. தப்பு சொல்றேன் சொல்றான். இந்த ஊரு வாழக்கா
டேய்
சொல்ற.
வாய முடின்னு போவாக்கா.
யோகாதிய காலக்கா.
ஏண்டா இவ கதை எனக்கு தெரியும்டா, எனக்கு தெரியும்டா.
என்னடி தெரியும்? என்ன தெரியும்?
சீசின்றாங்களா இந்த தெருவுல, ஜீரகம் போட்டு தளிக்கிறாங்களா பக்கத்து தெருவுல,
பக்கத்து தெருவுல
பாபான்றாங்களா அந்த தெருவுல, படு படுத்தாங்கிறாங்களா இந்த தெருவுல,
யாரு முயிறாங்களா இந்த தெருவுல, கடு போட்டு தளிக்கிறாங்களா அந்த தெருவுல,
இந்த தெரியா?
விடாத.
பல்லு வைக்கிறாங்களா அந்த தெருவுல, குங்குமம் வைக்கிறாங்களா?
மாடு கரைச்சிருக்கிற வராங்க.
ஓடு ஓடு.
ஐயா ஐயா பொம்பளைங்களா பாருங்க. சரி.
வாத்தியாரா என்னதான் சொல்றீங்க?
ஓ சோறு தாங்க.
அம்மா அம்மா விஞ்ஞாமா படுவாய் போட்டு மெரி மெரி மெரிச்சா உன் கையை போடுமா?
எங்க
கை அதுவா? எழுந்துருமா. நில்லு. யார கட்டிக்க ஒரு வாரம் உங்களுக்கு
எப்படா முடியும் முடியும்னு பார்த்த வேலை முடிஞ்சு போச்சு.
ஏய் விட்ற.
ஆ அம்மா ஐயோ
டேய் நான் கூட எம்மா பேரை பார்த்தேன்டா.
ஆமாம்மா எனக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா நீ எவ்வளோ பேர் பார்த்த?
இவ பொம்பளை ஆம்பளையாடாவோ? ஏய் சரி வாய மூடு.
ஆ
பொம்பளை ஆம்பளை ஆவோ நம்ம வீடு தேடி வந்தது இல்லாம என்ன கீழே தள்ளி மேலே ஏறி அவ படுக்கிறா, மேலே ஏறி நாட்டி மாறுறா.
ம் சக்காலத்தி ம் விடலாமா?
அவளா நானா? வரட்டும் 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 வரட்டும், விட
வாடி வாடி வாடி. ஏய்
ஏய் யார்
மாட்டேன்.
என்ன
என் கணவன் என் கூட அனுப்ப முடியுமா? முடியாது.
ஏய் யாரு வா வீட்டுக்காரன் நாங்களாடி போன் பண்ணி கூப்பிட்டா வீட்டு சாப்பாடு சரியில்லை, ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடுதாண்டி செய்வான்.
ஏய் நாங்களே வச்சுக்கிறோம்.
நீ சரியில்லை அதனால தான் இங்க வந்தா.
டே டாபர், ஐயோ என்ன சொல்றானே.
நான் சாப்பிடுதாண்டி செவியோ
டேய் என்ன சொல்லாதடா.
சாப்பிடுனா வரணும், நான் செவிடியானுவேன். என்ன
சரிடா டாபர்.
ஆமாண்டா, மானமாக்குதுடா எனக்கு, மானமா இருக்குது.
என்னதா சொல்லிட்டு செவிடியோ
ஏய் டாபர் டாபர்
இதான பொருத்தம், இந்த புத்தி தானே
செவிடியோ
டாபர்
பொருத்தம்.
செவிடியோ. ஏ சே எல்லாம் பெரிய கம்மியா.
டாபர்.
ஏய் புளியற மாதிரி நீ நடந்து போ, நானும் நடந்து போறேன்.
ஆமா
உன்னை பார்த்து தேவடியான்னு சொல்றாங்களா, என்னை பார்த்து தேவடியான்னு சொல்றான்னு பாக்கணும் சொல்லிட்டோம்.
காரி முழுத்தினால தாண்டி நாங்க ஏறி வரைக்கும் போய் அப்படி இறங்கிறோம். எங்களுக்கு தெரியாதா சாப்பிட்டு ரூட்டு
வெளியே சொன்னா வெக்கம், உள்ள போனா தூக்கன்ற கதையா?
என்னன்னா
வெளியும் சொல்ல முடியாம உள்ளே சொல்லிக்கணும் இது இல்லாம நாங்க தான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறோம்.
ஏய் இத பாருடி, நான் உரிமை கேளடி.
ஏய் இத பாரு, என் பொறுமையை சோதிக்காத.
மரியாதையா சொல்றேன். ஆமா
உன் கணவனை அவனை கூப்பிடலடி, அவன் என்ன தேடி வந்தான், அவனை தேடி நான் வரல.
வந்தா கூட்டு மாடி
அவர் இல்லாம இந்த இடத்த விட்டு நகர முடியாது,
ஏய் போக முடியாது.
இருமா
முடியாது.
இந்த வரையில போத சும்மா, சும்மா இந்த வரையில
ஐயோ
போதும்.
அடிக்கடி வாயில சும்மா, இந்த வரையில
ஏய் கௌரியா
உண்டா பத்திரி உண்டா பத்திரி உண்டா பத்திரி உண்டா பத்திரி உண்டா
தாய் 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 இட்டு
உலக பத்திரிக்கா ஏழு கலக பத்திரிக்கா அப்படி தெரியுங்க வாழ தெய்வ கையா
<laughs>
போற தோப்பு
எங்க போற? ஆப்பு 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 ஆப்பு. ஓடு ஓடு. அம்மால சாவடி அவள. போச்சுடே போச்சு. புடி புடிச்சுக்கோ.
ஏன்
ஐயோ
ஐயோ
இதுக்குதான் இங்க வந்து நீ காலை வச்சா சாமி.
நான் எத்தனை நினைப்பேன்டா,
எம்மா நீ இருந்த இருப்பு என்ன, நீ இருந்த இருப்பு என்ன, வாழ்ந்த வாழ்வு என்ன? இந்த படுபாவி சண்டால வந்து இங்க காலை வச்சு குடும்பத்தை கெடுத்துட்டாரு.
என்ன தாண்டி நான் சொல்ல நீ
அங்க வச்சு அங்க போய் நீ நேரத்துக்கு மேல வச்சாயா?
அவன் வச்சானா அவன் மேல போய்
நான் ஐயோ
இந்த பாவாடை கலர மாத்திடி, கலர மாத்திடி.
பிள்ளைங்க கட்டுறப்ப கட்டின்னு வாடா.
நான் வந்து 3 வருஷமா இந்த பாவாடியை வச்சுக்கிட்டு நான்
வாங்குற பணத்துல எத்தனை எங்க தான் வைக்கிறான்?
கொட்டாவுல உக்காந்தா நாத்த அடிக்குதாடி.
நான் எத்தனை நினைப்பேன்டா, நான் எத்தனை நினைப்பேன்டோ.
நீ ஒன்னா இருந்தா தானே ஒன்னா நினைப்பேடி.
என் சாமியா அம்மாள பாருடா, மகரைய கேளுடா.
அம்மா நான் உங்க அம்மாலே பார்த்தா அவங்க அம்மா சும்மா இருப்பாளா, சும்மா இருப்பாளா?
என்னங்க நான் பாயை எடுத்துக்கினேன். ஓய்யோ சாமியா சாமியோ
ஐயோ என் செல்லம் என்னடி ஆச்சு?
நீ பாய எடுத்துக்கின்னு செய்யாறு பஸ் ஸ்டாண்டு போனியாடி.
எட்டு வாடிலாம் நின்று கிடக்குறாங்க வந்தவங்க.
போயிட்டாங்க. ஐயோ
இப்ப சரியா தான் ஏன் நடக்குது?
ரைட்டு.
12 12.
சைத்தான் சைத்தான் சைக்கிள்ல வருது.
நான் பாயை எடுத்துக்கினேன். நான் பக்கத்து தெருவு போனேனாக்கா
ஏய் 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 ஏய்
என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, என்னை பதம் பார்த்து குத்துறாங்க.
நிறுத்து நிறுத்து. நம்ம வீடு இருக்கும்போது ஏன் நீ பக்கத்து வீடு போறேன்னு?
நீ பாய
நம்ம வீடு இருக்குது இல்ல?
பார்த்தா ஈரச்சவரு வீடு மாரி வீரா. நான் பாட்டு பார்த்தா இவ்வளவு பிடிக்கிறதா? நான் எவ்வளவு டம்பிச்சு பாட்டு பாடிக்கிறேன்.
ஏய், அரண்மனை எந்த பிரச்சனை இருக்கு? உள்ள படுக்க வேண்டியது தானே?
அதே அதே பெரிய அரண்மனை இருக்கும் போது அடி அஜவுரி அடி அடி பாய் எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன்.
ஏய் டேய், தேவதடா தேவதடா.
தேவதை நீ அம்மா பாய் எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன்.
அப்படி சொல்றா.
டேய், எப்ப என்ன கைதிட்டு அடிச்சாங்களோ
ஆமா, உன் வரவே தேவையில்லை.
இனிமேல சத்தியமா
நீ அவளை மனசில் நினைச்சுக்கிட்டு தானே எங்களை அடிச்சா?
எனக்கு இந்த குடும்பமே வேணாம்.
வாடா நீ போ எழுந்துரு.
ஐயோ ஐயோ தங்கம், ஐயோ டேய், கரவ லைட் போட்டு கூடாதடா.
ஆமா, என்னங்க என்னங்க அவ போனா போறாங்க.
எனக்கு கூட வேணாம்,
எனக்கு கூட வேணாம்.
டேய், ஐயோ
எனக்கு கூட வேணாம்.
டேய் டேய் டேய்
உள்ள சட்டி, உள்ள சட்டி போடல, உள்ள சட்டி போடல, இல்ல டவுத்துற அவுத்துற.
டேய் டேய்
நீ அவ்வளவு
ஏய் ஏய்
பாவி
ஓடியாடி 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 அம்மா. ஐயோ என்
என்கிட்ட
ஏய்
எங்க அம்மாவை ஆச்ச, எங்க அம்மாவை ஆச்ச.
தங்கம், தப்புதான் தப்புதான்.
ஐயோ ஐயோ, அட பாவி.
காலைல வேறு என் குலதெய்வமே நீதான்.
அப்படி வா வை, அப்படி வா.
காலைல வேறு சாமி, என்னை விட்டு போகாத சாமி, என்னை விட்டு போகாத.
என்னங்க என்னங்க இதை சொருகி விடுங்க.
ஐயோ பாத்தீங்களா?
தெய்வம் இருப்பது எங்கே?
அது
அது இங்கே வேறெங்கே?
என்னங்க என்னங்க
டேய் டேய்,
என் பாட்டுக்கு நீ தான் மெத்தக்காரா? அடாங்க கோழி கடைக்காரா போடா எழுந்து.
என்னங்க கட்டி விடுங்க.
ஐயோ டேய், எப்படா சொருவுத்த?
ஆ ஓ எதா சோறு தெரியாதா?
எப்படா சொருவுத்த? எப்படி சொருவுத்து?
நான் சொல்லுவேன்.
எப்படி சொருவா?
ஏய் சரியா காட்டு. பீடி சொருணும்.
இதெல்லாம் நல்லா ஒட்டிச்சு மாதிரி தெரியுமா?
இப்படி வா, இந்த இப்படி வா.
ஏங்க உங்களை சொன்ன நீங்க எதுக்கு அவனை வேலை விடுறீங்க?
இந்த சேலத்துல வந்து வந்து கிணறு வர வாங்க போற.
ஏமா இது வாட்டப்படாது வாடி. ஓ மாமா போலாம் வா.
ஐயோ ஆமியா, எப்படி சொருவுத்த?
நியாயமா? நியாயமா? என் நட்சத்திரம் நியாயமா?
என் தங்கம், என் தெய்வத்தை.
என்னங்க இத பாருங்க, நான் இப்ப 3 மாதம் கர்ப்பமா இருக்கேங்க. வாங்க, இவன் வேண்டாங்க.
ஆமா, எவன் கூட போன?
அந்த புள்ளை எப்படி வந்திருக்கும்?
நீ எவன் கூட போன?
ஆமா
நீ எவன் கூட படுத்த?
என்னங்க
எப்படி 3 மாசம் ஆச்சு?
இத பாருங்க.
என் தங்கங்குது, என் செல்லத்தை பாரு.
சரிண்ணா, இப்படி திரும்பு, திரும்பி கட்டு. இங்க ஒண்ணு இல்லையே, இங்க ஒண்ணு இல்லையே.
இங்க ஒண்ணு இல்லையடா, இங்க ஒண்ணு இல்லையே.
கல்யாணம் நானும் நாலு முதலா இங்க தான் இருக்கிறேன்.
பத்தினி தெய்வம்.
அப்படி கிடையாதுடா. நான் ஏன் புள்ள பெத்துக்கல தெரியுமா?
ஆமா.
என் சாமி நம்ம புள்ள பெத்துக்கணும்னா கனவு மேல இருக்கிற பாசம் போயிடும், குழந்தை மேல போயிடும் ஏக்கம்.
ஐயோ ஐயோ,
அதனால பொறுமை ஒரு 4 வருஷம் 3 வருஷம் மொத்த புள்ளி பெத்துக்கலான்னு நான் என் சாமிக்காக நான் புள்ளி பெத்துக்காதுக்கிறேன்.
அம்மா
என்னடா என் வயித்துல ஒரு பூச்சா புழுவா ஒண்ணு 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 ஒண்ணு.
என் தெய்வம் நீ, என் தெய்வம், என் சாமியா செல்லம்.
எப்படி ஆளுக்கு புள்ள பிறக்காதுடி, பிறக்காதுடி.
ஏய் ஏய், என் செல்லத்துக்கு தர்சனங்களை பிச்சு போடடா என் மனைவி.
யாரு என்ன
ஏமா சிரிச்சு
ஆமா.
அம்மா பைய திருப்பி போட்டுக்கினாங்க.
நடக்கிறீங்களா? எனக்கு யாரு பாக்குறாங்க? யாரா பஞ்சாயத்துக்கு வாங்கலாமா? இந்த மகளிர் குழுலாம் எங்க பாக்குறீங்க?
யாருன்னா எழுந்துக்க ஏறி வேலை அத்தையை காலி பண்ணிடுவேன். என் சக்காத்துக்களை வாய் தந்து பேச பாருங்க. ஓ
என்னங்க இத பாருங்க, நீங்க அவளா கூட போறீங்களா இல்ல என் கூட வர்றீங்களா?
ஒரே முடிவு, அவளா எங்க அம்மாவா?
ஒரே முடிவு.
ஏண்டா டேய், தங்க சிலை எங்க?
அவளா
அதானே சாகடை.
சாக்கடை எங்கடா?
என்னங்க என்னங்க
நீங்க இருந்துட்டா நான் தாங்க தாலி இறக்கணும்.
யாரா?
நீ இருந்துட்டா.
ஏய், இவ இருப்ப. ஓ ஏய் ஏய் ஏய், நான் இறந்துட்டா நீதான் தாலியா இருக்கணும்.
அழகா அப்ப உன்னை சாவ சொல்றேன். ஐயோ என் சாமி செத்துருன்னு
ஆமாங்க.
அப்படி ஐயோ, என் தங்கம் தனியா தவிக்கிறாளே, குடியா குதிக்கிறாளே.
சொல்றல. ஐயோ ஐயோ
எப்படி 1000 ரூபாய்க்கு நடிக்கிறா, 2000 ரூபாய்க்கு நடிக்கிறாரு. என்னால முடியல சாமி.
அப்படின்னா இப்படி வா.
எனக்கு ஒரு 50 ரூபாய் கொடுங்க, நான் வீட்டுக்கு போயிடுறேன் ஐயா.
அப்படின்னா சாவு.
ஏங்க. அதாங்க.